நம்முடைய கழகத்திற்கு மட்டும்தான் வரலாறு இருக்கு.
அப்படியா?
கருணாநிதி வந்து கட்டினது ஒரு ரெண்டு மூணு, ஆனா கட்டாம ஏமாத்துனது எத்தனையோ.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
என்னையா இது? திமுகவோட வரலாறு இவ்வளவு நாத்தம் பிடிச்ச வரலாறா இருக்கு. இவ்வளவு நாத்தம் பிடிச்ச வரலாறை வச்சுக்கிட்டு இவங்க பேசுற பேச்சு இருக்க, ஐயோ ஐயோ பெரிய யோக்கியஸ்த மாதிரி பேசுவாங்க. நேற்று பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் ஒரு சவாலை விடுத்திருக்காரு. என்ன அப்படிங்கிறத பாருங்களேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை ஒருபோதும் இந்தியா இந்தியை தமிழ்நாட்டுக்குள்ள பாசிஸ்டுகளால திணிக்க
அடேங்க அப்பா, என்ன உருட்டு பாத்தீங்களா? இந்த உருட்டெல்லாம் கல்வெட்டுல நம்ம செதுக்கி வச்சுட்டோம்னா வருங்கால சந்ததிகளுக்கு காரி துப்புறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எப்படி உருட்டுறாங்க பாத்தீங்களா? திமுக இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல யாரும் ஹிந்தியை திணிக்கவே முடியாதான். உண்மைதாங்க. ஏன்னா திமுக காரவங்க ஊர் ஊரா திணிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை விட யார் திணிக்க முடியும்? சிபிஎஸ்இ பள்ளிகள் மூலமாக, மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் மூலமாக பயங்கரமா பட்டி தொட்டி எங்கும், ஏன் ஸ்டாலின் அவருடைய குடும்பம் நடத்துற பள்ளிகள் மூலமாகவும் ஹிந்தியை கண்ணா பின்னான்னு திணிச்சிட்டு வராங்க. ஆனா மேடம் என்ன பேசுறது? ஹிந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, நாங்களாம் யார் தெரியுமா, தீக்குளிப்போம் அப்படின்னு வக்கனை எப்படிதான் இந்த மாதிரி பேசுறாங்கன்னு தெரியல. ஆனா அந்த பேசுறதை விட பத்து செகண்ட் பேசுறதுக்கு பத்து வாட்டி துண்டு சீட்டை பார்த்து ஆக்ரோஷமா பேசினாலும் அந்த பொய்க்கு அந்த பொய்க்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கீழே உட்காந்து கை தட்டுறாங்க பாருங்க. இந்த டூ ஹண்ட்ரட் ஊப்பிங்க அவங்கெல்லாம் நம்ம பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா இந்த பொய்யையும் கேட்டு கை தட்டுறாங்க பாருங்க, அதுக்கெல்லாம் மிகப்பெரிய மன வலிமை வேணும். அந்த மன வலிமைக்காக தான் இவங்களுக்கு கொடுக்குற அந்த இருநூறு ரூபா. பாத்தீங்கன்னா துரைமுருகனோட பையன் அடேங்க அப்பா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஐடியாவை சொல்லியிருக்காப்ல. உலகத்திலே எவனுமே இந்த மாதிரி ஐடியா கொடுத்துருக்க மாட்டான். என்னன்னு பாருங்க, ஹிந்தியை திணிக்காதே, பையனுக்கு ஹிந்தி வேண்டும் என்றால் டியூஷன் போய் ஹிந்தி பேசும் ஆசிரியரிடம் கற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? இவருடைய இவர் நடத்துற பள்ளிக்கூடத்துல எந்த மாதிரி பேசுறாங்க தெரியுமா? அதையும் பாருங்களேன்.
किंगस्टन में किताबों को ही नहीं पढ़ाते हम, बल्कि जीवन की पाठ को भी पढ़ाते हैं। किंगस्टन ऐसी जगह है जहां पर जीवन की हर क्षेत्र में बच्चों को।
கூவி கூவி கூப்பிடுறாங்க, எங்களுடைய பள்ளிக்கூடத்துல, எங்க ஐயா நடத்துற பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சொல்லி தராங்க அப்படின்னு ஹிந்தியிலேயே கூவி கூவி விளம்பரம் பண்ணி கூப்பிடுறாங்க. ஆனா இவர் வந்து அட்வைஸ் பண்றாரு, நீங்க பசங்களுக்கு ஹிந்தி கத்து கொடுக்கணும்னா டியூஷன்ல போய் கத்து கொடுங்க அப்படின்னு. வெக்கமாவே இல்லையா? கொஞ்சம் கூட இவங்களுக்கு வந்து சூடு சொரணை இல்லையா? தமிழக மக்கள் என்ன முட்டாள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வந்து ஹிந்தி பள்ளிக்கூடத்தை நடத்துவாங்க, ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல உள்ள பசங்களுக்கு ஹிந்தி கத்துக்கணும்னா டியூஷன்ல போய் கத்துக்கணுமா? அதுக்கு பணம் எவன்டா கொடுப்பான்? நீங்க கொடுப்பீங்களா?
இப்போ உங்க பள்ளிக்கூடத்துல பணக்கார பையன் வந்து படிக்கிறான், அவனுக்கு மும்மொழி அப்படியே சரளமா சொல்லி கொடுக்குறீங்க. ஆனா ஏழை அரசு பள்ளி மாணவனுக்கு அவனுக்கு மூணாம் மொழி கத்துக்கணும்னா டியூஷன் போய் கத்துக்கணுமா? என்னென்ன சொல்றாங்க பாருங்க. இப்படி நீங்களே ஹிந்தி பள்ளிக்கூடத்தை வச்சுக்கிட்டு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை நடத்திட்டு நாடகமா ஆடுறீங்க நாடகம் அப்படின்னு மக்கள் கேட்க தொடங்கணும்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் புது உருட்டை உருட்டி இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தனியார் சிபிஎஸ்சி பள்ளிகளில் ஹிந்தி கற்றுத்தரப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் ஒன்றிய அரசின் கல்விக் கொள்கை தானே தவிர திமுகவினரோ வேறு எந்த கட்சியினரோ தனிப்பட்ட முறையில் காரணமாக மாட்டார்கள் அப்படின்னு புது உருட்டை உருட்டியிருக்காரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் வாங்க, நீங்க கண்டிப்பா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை நடத்தி ஆகணும், இல்லைன்னா நாங்க ஏதாவது உங்களை பண்ணிடுவோம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் மிரட்டினாங்களா? இல்ல திமுக காரங்களை மிரட்டினாங்களா? நீங்க சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் மூலமாக இந்திய திணிச்சே ஆகணும் அப்படின்னு உங்களை கட்டாயப்படுத்துனாங்களா? எதுவுமே இல்லை, கிடையாது. இல்ல உங்களுடைய லாபத்துக்காக, திமுகவினரோட லாபத்துக்காக நீங்க சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை ஊரு ஃபுல்லா திறந்து வச்சிருக்கீங்க. ஆனா இதுலயே மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லியிருக்காரு. அவ்வளவு அவ்வளவு வந்து தமிழ் மேல மிகப்பெரிய காதல், மிகப்பெரிய பற்று, ஹிந்தியை திணிக்கவே கூடாது அப்படின்னு நீங்க உறுதியா இருந்தா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லணும்? சிபிஎஸ்சி பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, இருமொழி கொள்கை தான் இங்க தேவை. அது அரசாங்க பள்ளியா இருக்கட்டும், சிபிஎஸ்சி பள்ளியா இருக்கட்டும், மெட்ரிகுலேஷனா இருக்கட்டும், ஏன் ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் நடத்துற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடமா இருக்கட்டும், அனைத்து திமுகவினரும் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடிட்டு நம்முடைய சமச்சீர் கல்வியை, சமச்சீர் பாடத்திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இதை யார் தடுத்தா? இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்துல சமச்சீர் பாடத்திட்டத்தை நடத்துறேன், எல்லா பள்ளிக்கூடத்திலையும் மும்மொழி கொள்கை கொண்டு வந்தா திமுக காரங்க நடத்துற பள்ளிக்கூடம் படுத்து தூங்க தொடங்கிரும், அவங்களுக்கு பிசினஸ் நடக்காது. அதனால ஏழை மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வியை திமுக திட்டமிட்டு தடுத்துட்டு வர்றாங்க. ஆனா மக்கள் மத்தியில இது எடுபடவே இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா பேட்ட ரவுடி செல்வ பெருந்தகை ஒரு கருத்தை சொல்லியிருக்கு. ஹிந்தி மொழிக்கு நடத்தும் கையெழுத்து மூலம் பாஜகவின் எதிர்காலம் சூனியமாகும். சூனியமாகிறது இல்ல சுண்ணாம்பாகிறது அதெல்லாம் இருக்கட்டும், உன்னுடைய குழந்தைகளை நீ எங்க படிக்க வைக்கிற, ஒழுங்கா சொல்லு ஒழுங்கா சொல்லு அப்படின்னு தேடின உடனே ஒரு வீடியோ வந்துச்சு. அவரே சொல்லியிருக்காப்புல, மூணு மொழி இல்லைங்க நாலு மொழி படிக்க வச்சிருக்காங்க. கேளுங்களேன்.
ஸ்டெல்லா மேரிஸில் பிகாம் படித்தாங்க. எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் குட்ஷெப்பர்ட் ஸ்கூல். அதுக்கு பிறகு பர்மிங்ஹாம் யூனிவர்சிட்டியில் லண்டனில் ஒரு மாஸ்டர் பண்ணாங்க. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஃபைனல் இயர் எம்பிஏ பண்ணி முடிச்சிருக்காங்க.
சூப்பர். பேட்ட ரவுடியா இருந்தாலும் நாலு மொழி அஞ்சு மொழி மும்மொழி அப்படின்னு லண்டன்ல எல்லாம் போய் படிக்க வச்சிருக்காப்புல. ஆனா இவங்க குழந்தையெல்லாம் படிக்கலாங்க. அதை எஜுகேஷன் அமைச்சரோட பையன் வந்து பிரெஞ்சு படிக்கலாம், உதயநிதி ஸ்டாலினோட பையன் துபாய்க்கு போகலாம், இவருடைய பொண்ணு வந்து லண்டன் போகலாம், எல்லாமே எல்லா இடத்துலையும் போய் படிக்கலாம், எல்லா லாங்குவேஜும் படிக்கலாம். ஆனால் ஏழை மாணவர்கள் மட்டும்தான் இவங்களுக்கு படிக்கக்கூடாது. படித்தா மட்டும்தான் இவங்களுக்கு என்ன வரும், கோபம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் அமைச்சர், அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, மாணவர்களிடம் கையெழுத்து பெற்றால் நடவடிக்கை. நான் கூட மாணவர்கள் மீதான அக்கறையில சொன்னாரோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவங்களுக்கு அக்கறையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதற்கு மிகப்பெரிய சான்று இந்த புகைப்படம் தான். இதை ஜூம் பண்ணி பாருங்களேன். பள்ளி குழந்தைகளை திமுகவோட டிஷர்ட்டை போட்டு எதா காந்தி நோட்டு நீட்டினாங்களா இல்லை என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அழைச்சிட்டு போய் திமுகவோட மீட்டிங்க்கு ஆளை சேர்த்திருக்காங்க. இவ்வளோ கேவலமான விஷயத்தை பண்ணிட்டு இன்னைக்கு கையெழுத்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் மீதான அக்கறை கிடையாது, annamalai அவர்கள் மீதான பயம்தான். annamalai அவர்கள் ஒரு கோடி கையெழுத்தை தமிழக மக்களிடம் ஒரு கோடி கையெழுத்தை பெறுவோம் அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கெல்லாம் கைகள் நடுக்க தொடங்கிச்சு. எல்லா இடமும் மிகப்பெரிய ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கு. annamalai அவர்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கையெழுத்துக்கள் தளத்துல மட்டும். களத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தாய்மார்கள், சகோதரிகள், கல்லூரி மாணவர்கள்னு எல்லாருமே நேரடியான ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பயத்துல தான் இப்படி உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் இந்த பதறு பதறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு, மாஸ் ஹிட்டா போயிட்டு இருக்கு, செம காமெடியா போயிட்டு இருக்கு, பாருங்க.
ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கட்டினா அதுக்கு வேந்தரா இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தான் அந்த தகுதி முழுசா இருக்கு.
<laughs> யூனிசிட்டி ஊழலுக்காக யூனிசிட்டி கேட்டினா அவருக்கு தான் அந்த வேந்திரா அவருக்கு தகுதி இருக்கான். என்னையா இந்த வீடியோ இப்போ தீயா பரவிட்டு இருக்கேன்னு பார்த்தா திமுகவோட அமைச்சர் ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்காரு. கோவிச்செழியன் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. அதையும் பாருங்க.
யார் யார் பெயருடையோ தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகம் இருக்கும்போது பல்கலைக்கழகத்திற்கெல்லாம் பாடமாக விளங்குகிற அன்பு தலைவர் கலைஞர் பெயரில் நிச்சயமாக அமையும் என்ற நம்பிக்கை உண்டு. ஆனால் ஒப்புதல்.
என்னையா இது கொடுமை, யார் பேர்லயோ பல்கலைக்கழகம் இருக்கான், அதனால கருணாநிதி பேர்லயும் பல்கலைக்கழகம் வேணுமா? ஊழலுக்காக ஒரு பல்கலைக்கழகம் உலகத்துல எந்த மூலையில வந்து வச்சாலும் அதுக்கு வேணா பேரு கருணாநிதி ஐயா பேரை சேர்த்துக்கலாம், ஏன்னா அதுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு மக்களை இப்போ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டு ஸ்டாலின் அவர்களுடைய வீடியோவை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ கூட வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே தமிழ் பேசி பார்த்துருப்பீங்க, ஆங்கிலம் பேசி பார்த்துருப்பீங்க. ஆனா ஆங்கில தமிழ் பேசி பார்த்துருக்கீங்களா? இங்கிலீஷ் தமிழ் பேசி பார்த்துருக்கீங்களா? அந்த கன்றாவி ஒன்று நடந்திருக்கு பாருங்க.
Changing the stand. We want them to confirm it. எப்படி நாடாளுமன்றத்தை கூட்டி அவங்க வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த சேஞ்சும் இருக்காதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா we don't have a problem. இப்போ வந்து around Tamil Nadu represents around around five hundred forty three seats, we represent around thirty nine, which is around seven point two percentage. Our only request here, demand here is எங்களுக்கு வந்து கூடவோ குறைக்கவோ நாங்கள் எதுவும் கேட்கல. எங்களுக்கு இருக்கிறது அப்படியே கொடுங்க. மற்ற ஸ்டேட், நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கு ரைஸ் நம்பர்ஸ் இந்த
என்னையா இது, என்ன கன்றாவி இது? உங்களுக்கு துண்டு சீட்டு இல்லாம தமிழும் வராது, ஆங்கிலமும் வராது, ஒண்ணுமே வராது. ஆனா இந்த திமுக காரவங்க பேசுவாங்க பாருங்க பேச்சு, எங்களுக்கெல்லாம் தொடர்பு மொழி ஆங்கிலம் போதும், எங்களுக்கு தமிழும் ஆங்கிலமும் போதும் அப்படின்னு பயங்கரமா உல்டா அடிப்பாங்க. ஆனா இவங்க தலைவர்களுக்கு துண்டுச்சீட்டு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவங்களால தமிழையும் சரி ஆங்கிலத்தையும் சரி சரியா பேசவே முடியாது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று தான் இந்த வீடியோ. இன்னைக்கு இந்த வீடியோவை வட மாநிலத்திலலாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க, காரி காரி துப்புறாங்க. ஆனா இந்த திராவிடர்களுக்கு சொரணையே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்தில் கி வீரமணிக்கு என்ன வேலை? அரசு சார்பில் அழைக்கப்பட்ட நாற்பத்தைந்து கட்சிகளின் பெயர் பட்டியலில் கூட திராவிட கழகம் கிடையாது. இல்லைன்னா என்ன, நமக்கு தேவை ஓசி பிரியாணி, அதுக்கு தான் போய் உட்கார்ந்துருக்கு பாருங்க. அப்படியே கையை வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அரசாங்க பணத்துல மக்கள் பணத்துல ஓசியில டீ வடை சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்துருக்கு. இந்தியாவில் எத்தனை பாராளுமன்ற தொகுதி இருக்குன்னு கூட இந்த ஓசி சோறு வீரமணிக்கு தெரியாது. தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.